அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் ராம நவமி எப்பொழுது என்பதை இந்த பதிவில் நம்ம பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ராம மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு இவ்வளவு பலன் இருக்கா, ராம மந்திரத்திற்கு இவ்வளவு சக்தி உள்ளதா என்பதை நம்ம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புனர்பூச நட்சத்திரம் மற்றும் நவமி திதி இரண்டும் ஏப்ரல் 6ஆம் தேதி இணைந்து இருப்பதால் அன்றைய தினமே ராம நவமி கொண்டாடப்படுகிறது. ராமநாமம் சிறப்பு மிக்கது என அனைவரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கது, அதை தொடர்ந்து சொன்னால் நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும், நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பதை இந்த பதிவு மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆஞ்சநேயர் நித்தம் சொல்லும் ராம நாமமே மிகவும் மகத்துவமானது என முனிவர்கள், ரிஷிகள் புராணங்கள்ல மட்டுமல்ல, இந்த உலகிற்கே தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே பார்வதி தேவிக்கு எடுத்துரைத்துள்ளார். ராமனை பற்றி எழுதும் பொழுது ஒரு ஸ்லோகம் தவறாமல் குறிப்பிடப்படுவது உண்டு. அது சிவபெருமானால் பார்வதி தேவிக்கு எடுத்துரைக்கப்பட்டதாகும். அதை உச்சாடனம் செய்வதால் வெற்றி உண்டாகும், மங்களம் உண்டாகும், பிறவி பயனை பெறலாம், வாழ்வில் நன்மை பயக்கும். அதுதான் ராம மந்திரம். இது பற்றி சிவபெருமான் கூறுகையில், அழகிய முகமுடைய பர்வதராஜா புத்திரி, யாம் எப்பொழுதும் ராமா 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 என்ற புண்ணியமிக்க மந்திரத்தை மனம் புரிவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்று கேட்பாயானால், அப்படி ஜபிப்பதனால் மாதவனின் 1000 பெயர்களை முறையாக சொல்வதற்கு சமமாகும் என்றுரைக்கிறார் கைலாயநாதர். இதிலிருந்தே அந்த ராம மந்திரத்தின் மகிமையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஸ்ரீ ராம ராம ராமமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணானே. ராமநாம மகிமை. சுயநலமற்ற செயல்களால் தன் தானே தலைவன் ராமச்சந்திர மூர்த்தியாலேயே சிரஞ்சீவியாக திகழ வரம் பெற்றவர். திரேதா யுகத்தில் ராமநாமம் ஜெபித்தவாறு ராமனுக்கு தாசனாய் இருந்தவர். துவாபாரா யுகத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனுடனிருந்து அதே பாக்கியத்தை பெற்றவர். கலியுகத்திலும் ராமகதை பிரவசனம் செய்யும் இடத்திலிருந்தும் ராம நாமம் கேட்கும் இடமெல்லாம் ராமனை நேரில் தரிசிக்க முயற்சித்து சுற்றி சுற்றி வருகிறார். அப்படிப்பட்ட மாருதிராயனை ஒரு முறை சோதிக்க எண்ணினார் மூவுலகை சுற்றும் தேவதூதர் நாரத முனி. இலங்கை யுத்தம் முடிந்து அயோத்தி நகர் திரும்பிய ராமர் வெற்றி விழா மற்றும் பட்டாபிஷேக கொண்டாட்டங்கள் முடிந்த பிறகு அரச சபையில் ரிஷி முனிவர்கள் கூடியிருந்தனர். நாராயண நாராயண என்ற கோஷத்துடன் நாரத முனிவரும் அங்கு வந்து சேர்ந்தார். அனைத்து மகான்களையும் வணங்கியவரின் பார்வை பவ்யமாக அங்கு நின்று கொண்டிருந்த ஆஞ்சநேயரின் மீது விழுந்தது. குறும்பு சிரிப்புடன் நெருங்கிய ஆஞ்சநேயர், அஞ்சனை மைந்தா, போர்க்களத்தில் தசரதராமனுக்கு நீ ஆற்றிய பணி மிக சிறப்பானது என்று சொல்லி, இங்கு கூடியிருக்கும் மகான்களிடம் ஆசி பெற்றுக்கொண்டாயா இல்லையா என்று கேட்டார். ஹனுமன் சொன்ன பதில், அதற்குத்தான் காத்திருக்கிறேன், தாங்களும் வந்து சேர்ந்து விட்டீர் தேவரிஷி, இதோ போகிறேன் என ஹனுமனும் கூறினார். ஹனுமன் அவ்வாறே செய்து முடித்தார். விஸ்வாமித்திரர் சிறிதும் சலனப்படவில்லை. ஆனால் அவர் தனிமையில் இருக்கையில் நாரதர் அவரிடம் ஹனுமனின் அடாத நடவடிக்கையை எடுத்து கூறி மகரிஷிக்கு கோபம் ஏற்பட வைத்து நன்றாக சிந்து முடியும் வேலையும் கனகச்சிதமாக செய்துவிட்டார் நாரத முனிவர். ராமனிடம் இதை சொன்ன ரிஷி ஆஞ்சநேயருக்கு தகுந்த படிப்பினை வழங்க உத்தரவிட்டார். தர்மம் மற்றும் நீதியை நிலைநாட்டுவதை குறிக்கோளாக கொண்ட ராமர் தன் குருவுக்கு நேர்ந்த மரியாதை குறைவுக்கு மரண தண்டனையை ஏற்றது என தீர்மானித்து ஹனுமனை அம்பெய்து கொல்ல ஆணையிட்டார் ராமர். ராம நாமம் சொன்ன ஆஞ்சநேயர் சற்றும் சிந்திக்காமல் எடுப்பார் கைப்பிள்ளையாத்தான் நடந்து கொண்டு விட்டதை எண்ணி வருத்தமுற்ற ஆஞ்சநேயர் ராமச்சந்திரா பிரபுவின் பாதங்களை சரணடைவதே உகந்தது என்று கருதி ராமா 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 என தியானிக்கத் தொடங்கினார். அந்த தெய்வீக ஒளி எங்கும் வியாபித்தது. வில்லாளிகளின் கூரிய கணைகள் அனுமனுக்கு தீங்கொன்றும் இழைக்க முடியாமல் மழுங்கி வீழ்ந்தன. முடிவில் தாசனுக்கு தானே தண்டனை வழங்க முன்வந்தார் ஸ்ரீராமர். முன்னாளில் வாலியை கொன்ற அவரது அம்புகள் இப்பொழுது மாருதியின் முன் செயலிழந்து போயின. ராமன் சற்று திகைத்துதான் போனார். ஒரு முடிவுக்கு வந்தார். குரு விஸ்வாமித்திரனின் அனுமதி பெற்று பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்தார். ஹனுமன் உச்சரித்த ராமநாம மந்திர ஒளி அதிர்வலைக்குள் முன் பயங்கர அழிவை உண்டாக்கும். அந்த பிரம்மாஸ்திரமும் கட்டுண்டு நின்று அதில் அவிழ்ந்தும் போயிற்று. பிரம்மாஸ்திரத்தை வலுவிழக்க வைக்கும் பிரம்ம சீர்ச அஸ்திரம், அதையும் முறியடிக்கும் பிரம்மாண்ட அஸ்திரம் ஆகியவற்றுக்கும் இதே கதிதான் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டார் ஸ்ரீராமர். ராம் என்ற மந்திர ஒளி அதிர்வுகள் ஹனுமனை அரண் போல் காத்து நிற்கிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை. ராமன் ஹனுமனை ஆற தழுவிக்கொண்டார். தன்னை வணங்கிய ஆஞ்சநேயருக்கு மனமுவந்து ஆசி வழங்கினார். கௌசிகர் இதை பார்த்த நாரதர் சமாதானம் செய்யும் நோக்கில் ராஜரிஷியை அணுகி தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்தார். ராமா என்ற சொல் புனிதமான ஓம் என்னும் மந்திரத்திற்கு சமமானது. ஒரு முறை சொன்னாலே கோடி கோடி நன்மை தரும் ஆற்றல் படைத்தது ராம நாமம். எளிதாக எல்லா நன்மைகளும் பெறும் வழி அதுவே ஆகும். ஸ்ரீராம நவமி அன்று விரதமிருந்து ஸ்ரீராமரை வழிபடுவோர் ஸ்ரீராமர் அருளோடு ஸ்ரீ ஆஞ்சநேயர் அருளையும் பெறுவார் என்பது நம்பிக்கை. எல்லாருக்கும் ராம நவமி வாழ்த்துக்கள். ராம நவமி அன்று ஸ்ரீராமரையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வீட்டில் ராம பெருமான் படம் இருந்தால் ராம பெருமான் படத்திற்கு பூஜை செய்து வழிபாடு செய்யுங்கள். எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். Thank you.